ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஐகிரிவா உபாஸ்வதி. குடு காவல் தெய்வம், குலதெய்வம், இதுக்கு நிறைய பூஜைகள், நிறைய விஷயங்கள் பண்ணுறான். உக்கிர தெய்வங்களுக்கு இருக்குது, சாந்தமான தெய்வங்கள் இருக்குது. இதில் காவல் தெய்வங்கள்லேயும் இருக்குது, குல தெய்வத்தில் இருக்குது. சாந்தமான தெய்வங்களுக்கு உளுத்தம் வடை போடக்கூடாது. உளுத்தம் வந்து உரு உக்கிரமான தெய்வங்களுக்கு உளுத்த வடை, உளுந்து சம்பந்தம், உளுந்தில் செஞ்ச வடையை போட்டிங்கன்னா உங்களுக்கு பலன் கொடுக்கும். பேரிச்சம்பழம் வச்சிங்கன்னா பலன் கொடுக்கும். சாந்தமான தெய்வங்களுக்கு அதே மாதிரி உக்கிர தெய்வங்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி போட்டிங்கன்னா, ஆவி பறக்க போட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே பலன் கொடுக்கும். சாந்தமான தெய்வங்களுக்கு சக்கரை பொங்கல், பால் பாயாசம் மட்டும்தான் பிரீதி. ஸோ எந்த தெய்வத்துக்கு, சாந்தமான தெய்வங்களுக்கு எந்த எந்த தெய்வத்துக்கு எந்த மாதிரி பிரசாதம் கொடுக்கணும், எந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் சாந்தமான தெய்வத்துக்கு போகிறத உக்கிர தெய்வத்துக்கு போடக்கூடாது, உக்கிர தெய்வத்துக்கு போகிறத சாந்தமான தெய்வத்துக்கு போகிறது, இதை நீங்கள் பார்த்தணும். ஸோ இப்போ குலதெய்வத்தில் எல்லாருமே ஜென்ரலாக அப்படின்னா மாவிளக்கு மாவுன்னு ஒன்று இருக்குது. அரிசி மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவில் வெல்லம் கலந்து மாவிளக்கு மாவுன்னு போடுவாங்க. ஆக்சுவலாக இந்த மாவிளக்கு மாவில் போட்டு அது நான் வில்லேஜில் எல்லா இடத்துலையும் போடுவாங்க. அதை பிசைஞ்சு இது பண்ணி அதை அகல் மாதிரி பண்ணி அதில் வந்து பசு நெய் ஊற்றி தீபம் போடுவாங்க. இந்த மாவிளக்கு தாவம் இது தீபம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, குல தெய்வமாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, பயங்கரமான ஈர்ப்பு சக்தி உங்களை இழுத்துன்னு வரும். உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய இதை வந்து எங்கே மட்டும் போடலை, நீங்கள் வீட்லேயும் வந்து ஈர்ப்பு சக்தி அதிகமாக வளர்கிறதுக்கு, ஈர்ப்பு சக்தி தெய்வ ஈர்ப்பு வர்றதுக்கு மாவிளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். மாவிளக்கு தூரத்துக்கு ரொம்ப ரொம்ப பவர் ஜாஸ்தி இருக்கிறதுலையே, ரொம்ப சுலபமான எல்லா இடத்துலையும் போடுவாங்க. ஆனால் இப்போ ஏன் அது மிஸ் ஆச்சுன்னு எனக்கும் தெரியலை. அது ஆக்சுவலாக எல்லா இடங்கள்லையும் மாவிளக்கு தாவம் ரெகுலராக போடுவாங்க, அது பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாவிளக்குல வந்து எப்படின்னா நவகிரக தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்திகள் தான் இருக்குது. அது எப்படின்னு சொன்னால் நவதானியங்கள் வாங்கிக்கணும். வாங்கிட்டு அது மிக்சியில் அரைச்சி நைஸ் பவுடராக்கி அதனோட வெல்லம் கலந்து வெல்லம் கலந்து பிசைஞ்சு பன்னீர் ஊற்றி பிசைஞ்சு பண்ணலாம். அது பண்ணிவிட்டு அதில் நெய் தீபம் போட்டிங்கன்னா நவகிரக தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அது ஒன்று ஞாபகம். அது வந்து குலதெய்வம் காவல் தெய்வத்துக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராகும். நீங்கள் வீட்டில் வந்து அதை போடக்கூடாது. நவ தோஷங்கள் நீக்கக்கூடிய எந்த விதமான பூஜைகளும் வீட்டில் செய்யக்கூடாது. வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டிய விஷயங்கள் மட்டும்தான் வீட்டில் செய்யணும். வீடு, மனை வாங்கணும், சௌபாக்கியம், லட்சுமி கடாட்சம், இதுக்கு மட்டும்தான் வீட்டில் இருக்கணும். தோஷங்கள் நிவர்த்தி வந்து வீட்டுக்கு வெளியே தான் செய்யணும், உள்ளே செய்யக்கூடாது. அதை நீங்கள் நவகிரக தோஷத்துக்கு இது ரொம்ப அருமையாக வேலை செய்யும்னு சொல்லியிருக்கேன் அந்த நவதானியத்தை வச்சு. இன்னொரு திங்ஸ் வந்து எள்ளு.
எள்ளையும் சாதாரண நீங்கள் அரிசி மாவு ப்ளஸ் வெல்லத்தோட எள்ளு கலந்துக்கணும். எள்ளு கலந்து நல்லா பிசைஞ்சி அதில் வந்து இது போட்டு நீங்கள் எள்ளு வந்து எரியக்கூடாது, மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் பசு நெய் ஊற்றி அந்த எள்ளோடு அந்த பசு நெய் தீபம் போடும். தீபம் எரிய எரிய அந்த வந்து உங்களுக்கு பித்திருக்களுடைய சாந்தி கிடைக்கும். இதை எப்போ பண்ணணும்னா அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம். இந்த தேவச நாட்களில் இதை வந்து கால பைரவருக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலன் உடனே கிடைக்கும். பித்திருக்களுடைய சாந்தி உங்களுக்கு கிடைக்கும். பித்திருக்கள் சந்நிதியில் எல்லா இதில் யமனுடைய சந்நிதி எந்த கோயிலில் யமன் இருக்கானா, சித்திரகுப்தன் இருக்கானா, அவங்க அந்த இடத்துலையும் போடலாம். ஸோ அந்த பவர் வந்து உங்களுக்கு பித்திருக்கள் சாந்திக்கு இது பண்ணலாம். நவகிரக சாந்திக்கு நவதானியம் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் இருக்குது. வாழ்க்கையில் சில பேர் என்னால் முன்னுக்கு வர முடியல, பண வசதி இல்லை, பண பிரச்சனைகள் இருக்குன்னா பைத்தம்மாவு இருக்கு இல்லையா, பைத்தமாவு புதன் கிரகத்தினுடைய தெய்வம் வந்து பைத்தமாவு. இந்த பைத்தமாவை அரைச்சி பவுடராய் பவுடர் மாதிரி பண்ணி அதனோட வெல்லம் கலந்து அதில் வந்து நீங்கள் தீபம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பண வரவு அதிகமாகும், லட்சுமி கடாட்சம் வீட்டில் இருக்கும், டெவலப் ஆகும். இதை நீங்கள் கோயில் குலதெய்வத்துலேயும் போடலாம், காவல் தெய்வத்துலேயும் போடலாம். வீட்டில் போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம், வீடு வந்து நல்லா விருத்தியாகும். அதே மாதிரி சூரியனுக்கு கோதுமை கோதுமை போட்டு கோதுமையில் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூரியனுடைய பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஈவினிங் டைமில் சந்திரனுக்கு வந்து அரிசி மாவில் பண்ணுவாங்க. செவ்வாய்க்கு வந்து துவரம் பருப்பில் பண்ணுவாங்க. துவரம் பருப்பு மாவு மாதிரி அரைச்சி அதோட வெல்லம் கலந்து போடும். எது பண்ணாலும் வெல்லம் அந்த வீட்டில் பண்ணுறது வந்து நீங்கள் சாப்பிட்றத விட பசுமாட்டுக்கு கொடுக்கறது, காகத்துக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. வாழைப்பழம் பிசைஞ்சியும் பண்ணலாம், அதுலேயும் ஒரு நல்ல பவர் இருக்குது. எள்ளு வச்சு பண்ணுவாங்க, அது பண்ணக்கூடாது. எள்ளு வச்சு இது பண்ணக்கூடாது. எள்ளு வந்து நார்மலாக சேர்த்து பண்ணலாம். கொள்ளு வச்சு பண்ணுவாங்க. உளுந்து உளுந்த மாவு உளுந்த மாவை அரைச்சி அதில் வெல்லம் கலந்து கட்டியாக்கி அதில் வந்து தீபம் போடுவாங்க. இது வந்து ராகு தோஷத்துக்கு பரிகாரம், ஞாபகம் வச்சுங்க. ராகு தோஷத்துக்கு பரிகாரம் வந்து துர்கைக்கு பண்ணுவாங்க. துர்கை கோயிலுக்கு இல்லை வன்னி மரத்தில், வன்னி மரத்துக்கு கீழே இந்த மாதிரி உளுந்தை வந்து மாவாக்கி அது வெல்லம் கலந்து அதில் இது பண்ணி மாவிளக்கு மாவு பசு நெய் ஊற்றி பண்ணிங்கன்னா அந்த பலன் வந்து உடனே இருக்கும். கொள்ளு வச்சு பண்ணுவாங்க, கொள்ளு மாவில் வச்சு பண்ணுவாங்க. அது வந்து யாருக்கு பண்ணுவாங்கன்னா கேது பகவானுக்கு கொள்ளு பண்ணுவாங்க. கொள்ளு வச்சு நீங்கள் பண்ணுறது அது ரொம்ப விசேஷம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தீபம் எது பண்ணாலும் ரெண்டு ட்ராப் வந்து தேன் அதில் ஆட் கொஞ்சம் ட்ராப் போட்டிங்கன்னா அந்த பலன் வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஸோ எந்த கிரகத்துக்கும் அது பண்ணலாம். நவதானியம் நவகிரகத்துக்கு நவதானியம் பண்ணலாம், அல்லது இதுக்கும் பண்ணலாம். ஆனால் மாவிளக்கு தீபத்துக்கு தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. தெய்வ ஆகர்ஷணத்துக்கு ரொம்ப ரொம்ப பவர் இருக்குது. வன்னி மரத்தில் பண்ணிங்கன்னா சனி தோஷ நிவர்த்தி ஆகும், ஞாபகம் வச்சுக்க. சனி பகவானால் கஷ்டப்படுறவங்க மாவிளக்கு மாவு வந்து வன்னி மரத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே பலன் கிடைக்கும். சனியினால் ஏற்படக்கூடிய எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும். இதில் வந்து எல்லா சன்னிதானங்களும் பைரவருக்கு போடலாம், வன்னி மரத்துக்கு போடலாம், அரச மரத்து விநாயகருக்கு போடலாம், குலதெய்வத்துக்கு போடலாம், காவல் தெய்வத்துக்கு போடலாம், எல்லா தெய்வத்துக்கும் போடலாம். இது வந்து இதுக்கு இந்த தெய்வத்துக்கு போடணும், அந்த தெய்வத்துக்கு போடக்கூடாதுன்றதெல்லாம் பாகுபாடு கிடையாது. இதை நீங்கள் போட்டு உங்கள் பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.